நீங்களும் ஒரு பெரிய மனசோட இன்னுமே சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வணிகங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்களா? அப்படியா இருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவா இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஸ்மால் மற்றும் மீடியம் அளவிலான இந்த வணிகங்களை செய்யற எங்களுக்கு வந்து நாங்க எதிர்நோக்குற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா எங்கள்கிட்ட இருக்கிற இந்த காசு இருக்கிற பிரச்சனை. அதாவது நாங்க எங்க இந்த கடனை பெற்று நாங்க ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். நீங்க நிறைய பேர் வந்து பேங்க்குக்கு கடனுக்கு போயிருப்பீங்க. அங்க போன சந்தர்ப்பத்துல உங்கள்கிட்ட கட்டாயமா அவங்க கேட்டிருப்பாங்க, உங்கள்கிட்ட ஃபிக்ஸ் டிபாசிட் இருக்கா, இல்லாட்டிக்கு ஏதாவது நிலம் வச்சிருக்கிறீங்களா, இல்லாட்டி ஏதாவது கட்டிடம் வச்சிருக்கிறீங்களா, இதை ஏதாவது உண்ட பிணையா வச்சு, அதாவது அடமானம் வச்சு தான் அவங்க வந்து கடனை உங்களுக்கு தருவோம் என்று சொல்லியிருப்பாங்க. இப்படி தருகின்ற சந்தர்ப்பத்துல நீங்க எல்லாருமே ஒரு கேள்வியை கேட்டிருப்பீங்க, எங்கள்கிட்ட தான் ஃபிக்ஸ் டிபாசிட் இருந்துச்சுன்னு சொன்னா நாங்க அந்த காசை எடுத்தே தொழில் ஆரம்பிப்போம் தானே, இதற்கே நாங்க கடனா வங்கிட்ட வரப்போறோம்னு சொல்லி நீங்க யோசிச்சிருப்பீங்க. உண்மைதான், அதை எடுத்தே நீங்க பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டியது தானே. ஆனா இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல தான் உங்களுக்காக ஒரு புதிய வாய்ப்பொண்டு வந்து கொடுக்கப்படுகின்றது. அதாவது இந்த பிரச்சனைக்காக ஒரு புதிய தீர்வாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, எங்களோட இலங்கை அரசாங்கம் National Credit Guarantee Institution Limited என்ற ஒரு நிறுவனத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த நிறுவனம் மூலமாக வந்து நீங்க என்ன செய்து கொள்ளலாம்னா, கடன்களை வழங்கும் போது இந்த கடன்கள்ல ஏற்படுத்தப்படுகின்ற அந்த ரிஸ்க்ல ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது சுமார் அறுபத்தி ஏழு சதவீதத்தை வந்து இவங்க தாங்கிக் கொள்ள போறாங்க. அதனால சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்கள் வந்து தாங்க ஒரு அடமானமும் இல்லாம ஒரு பிணையுமே இல்லாம வந்து இவங்களின் ஊடாக வந்து வங்கிகள்ல கடனை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இப்போதைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து பேச்சுவார்த்தையா நடத்தி கொண்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு வந்து இது நடைமுறையில காணப்படுகின்றது. இப்ப நீங்களும் ஒரு சிறிய அல்லது ஒரு நடுத்தர வணிகத்தை வந்து நடத்துபவரா இருந்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு பிணையும் இல்லாம அல்லாட்டிக்கு எந்த ஒரு அடமானமும் இல்லாம கடனை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்குது. இந்த திட்டத்தை பற்றி பேசுவதற்கு முதல்ல வந்து நாங்க எங்களோட இலங்கையினுடைய பொருளாதார கட்டமைப்பை பற்றி முதல்ல பார்க்க வேண்டிய தேவை எங்கள்கிட்ட இருக்கு. அதாவது இலங்கை பொருளாதாரத்துல சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் வந்து முதுகெலும்பா உள்ளன என்பதை பற்றி நாங்கள் நினைவுல வச்சுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னா எங்களோட ஜிடிபியை பார்க்கும்போது இவங்க ஒரு பாரிய பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கின்றார்கள். இலங்கையில இருக்கிற வணிகங்கள்ல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானது வந்து இந்த மைக்ரோ, ஸ்மால் மற்றும் மீடியம் வணிகங்களா தான் காணப்படுது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதமானவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் வந்து இந்த நுண் சிறிய நடுத்தர வணிகங்கள் தான் வந்து வழங்குகின்றன. அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து இந்த National Credit Guarantee Institution Limited திட்டத்தின் கீழே வந்து இந்த மைக்ரோ வணிகங்கள் வந்து சேர்க்கப்படவில்லை என்றது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமா இருக்குது. இது வந்து சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கினுடைய கூற்றுப்படி இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது எங்களுடைய ஜிடிபியில வந்து சுமார் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இந்த சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களோட பங்களிப்பு வந்து காணப்படுகின்றது. மேலும் இலங்கையினுடைய வேலைவாய்ப்பு கட்டமைப்புல வந்து சுமார் நாற்பத்தைந்துக்கும் அதிகமான பங்களிப்பை வந்து இந்த சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இவ்வளவுக்கும் பங்களிப்பு செய்திருக்கின்ற போதிலும் வந்து இவர்களுக்கு நிதி வழங்குறதுல எங்களோட வங்கி கடன்கள் வந்து இலகுவாக இவர்களுக்கு நிதியை வழங்குவதில்லை. இப்ப உதாரணமா பாருங்க, நாங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கடனோ இல்லாட்டிக்கு கிரெடிட் கார்டுகள் இதுகளை நாங்க எடுக்க போனோம்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக வந்து கடன்கள் வந்து பெறக்கூடியதா இருக்கும். இப்ப வாகன கடனோ எல்லாமே வந்து கொஞ்சம் இலகுவான தன்மையில எடுக்கக்கூடியதா இருக்கும். ஆனா இதுவே நாங்க இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், எங்கள்கிட்ட எந்த விதமான ஒரு பேக்கப் பிளானுமே இல்லை, அதாவது எங்கள்கிட்ட எந்த பிணையுமே இல்லாத சந்தர்ப்பத்துல நாங்க போய் கேட்டோம்னு சொன்னா வங்கிகள் வந்து தர மறுக்கின்றது. உண்மையிலே வந்து வங்கிகள் மற்றவர்களோட கடனை வந்து தர்றதில்லை, அவர்கள்ட்ட இருக்கிற எங்கட வைப்புகள்ல இருந்துதான் அவர்கள் அந்த பணத்தை எடுத்து கடனாக வந்து வளர்க்க வழங்குகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்துல மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இவ்வளவு பெரிய பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த சிறிய நடுத்தர மற்றும் வணிகங்களுக்கு வந்து ஏன் இவ்வளவு தூரம் வந்து எந்த விதமான வாய்ப்புமே கொடுக்கப்படுறதில்லை என்ற கேள்வி எல்லாற்ற மனதிலையுமே இருக்குது. இவர்களோட மொத்த கடனை எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு சதவீதம் மட்டும்தான் இவர்களுக்கு வந்து கொடுக்கப்படுகிறதாக சொல்கிறார்கள். எப்போதுமே பார்த்தோம் என்று சொன்னா சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வணிகங்கள் வந்து எப்பயுமே பெரியதாக வளர்ந்து வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கிற ஒரு விடயம் என்னன்னா அவங்கள்ட்ட இந்த காசு பற்றாக்குறை, அதாவது வந்து இவர்களுக்கு இந்த இலகுவாக கடன்களை பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு வந்து அவர்களுக்கு இல்லாம இருக்கின்றது. இவங்க கடன்களை பெற சென்றால் உடனடியா இவங்க கேட்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அவங்கள்ட்ட நிலம் இருக்கா, இல்லாட்டிக்கு டிபாசிட் ஒன்று இருக்கா, இதையே திரும்ப திரும்ப கேட்டு அவங்களுக்கான வாய்ப்பை வந்து முடக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதனால இவர்கள் வளர்ற வீதம் வந்து பெரிய அளவுல வளர முடியாம இருக்குது. கடன் பெறும்போது அந்த வட்டி வீதம் வந்து அபாயத்தின் அடிப்படையில தான் வந்து உண்மையா தீர்மானிக்கப்படுகின்றது. இப்ப உதாரணமா பாருங்களேன், எங்கள்கிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருக்குன்னு சொன்னா இப்ப பெரும்பாலும் வந்து கிரெடிட் கார்டுகள் வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்படுகின்றது. அதாவது அடமானம் இல்லாததால வந்து அபாயம் வந்து அதுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். இதனால இந்த கிரெடிட் கார்டுகளுக்கான வட்டி வீதம் வந்து அதிகமா இருக்கு. இப்ப உதாரணமா பார்த்தோம்னு சொன்னா ஒரு இருபது சதவீதத்துல இருந்து இருபத்தாறு சதவீதம் வரையும் இந்த கிரெடிட் கார்டுக்கு வந்து இருக்கு. ஆனா இந்த நிலையான வைப்புகளோ இல்லாட்டி எங்கள்கிட்ட ஒரு நிலம் இருந்து அதை நாங்க பிணையா வச்சு அதுல நாங்க கடன்களை பெற்றுக்கொண்டோம்னு சொன்னா அதோட அபாயத்தன்மை வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு. அதாவது நாங்க எப்படியோ மீள செலுத்துவோம்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கிறதால அந்த வட்டி வீதம் வந்து குறைவாக இருக்குது. இப்ப இந்த National Credit Guarantee Institution Limited மூலமாக வந்து இந்த அடமானம் இல்லாத ஒரு முறையில சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற இந்த அபாயத்தை வந்து வங்கி அமைப்புகளும் அதே நேரத்துல திரைசேரி மற்றது ஆசிய வங்கி வளர்ச்சி வங்கியும் இணைந்து தாங்க அந்த ரிஸ்கை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த வணிகர்களுக்கு வந்து நாங்க அடமானம் இல்லாம அதிக கடன்களை வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து அவர்களை வளர்த்தெடுக்க முடியும் என்ற நோக்கத்துல தான் வந்து இந்த திட்டம் வந்து நிறைய விவாதங்களை கடந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து இந்த விவாதங்களை கடந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் வந்து இது செயல்பட்டு பட்டு வருகின்றது. இதுவரை காலமும் நூற்றி பதினாறு வணிகங்களுக்கு வந்து சுமார் நானூறு மில்லியன் இலங்கை ரூபாயை வந்து இவங்க கடனாக வந்து வழங்கி இருக்கிறார்கள். இந்த கடன்கள் வந்து முக்கியமான அதாவது மூலதன செலவுகளுக்காக, அதாவது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்காகத்தான் வந்து வழங்கப்படுவதாக காணப்படுகின்றது. அது தவிர்த்து இந்த ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸுக்கு அல்லாம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸுக்கு தான் இவங்க இந்த கடனை கொடுக்குறாங்க. சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா, தாங்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு வங்கிக்கு சென்று நீங்க என்சிஜிஐஎல் இந்த திட்டத்தை வந்து கீழ் இதுக்கு கீழே நாங்க கடன் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு நீங்க அவங்கள்ட்ட விசாரிச்சிங்கன்னு சொன்னா அவங்க நிச்சயமா இந்த திட்டத்துல இருக்கிற அபாயத்தன்மையும் உங்களுக்கு சொல்லி, அதே நேரத்துல வந்து இந்த அபாயத்திற்காக ஒரு சதவீதம் முதல் ரெண்டு சதவீதம் வரையும் வந்து ஒரு சிறிய கட்டணம் வந்து சம்டைம்ஸ் அறவிடப்படலாம். இது தவிர்த்து இந்த வணிகத்துல வந்து இந்த ரிஸ்க் எல்லாத்தையும் வந்து ஆஹ் அவங்களே பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். இதனால இந்த சிறு மற்றும் நடுத்தர வணிகங்களுக்கு வந்து இது கடனாக கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல தொடக்கமா அமைஞ்சிருக்குது. இதனால நிறைய வணிகங்கள் வந்து புதிதா ஆரம்பிச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இலங்கை பொருளாதாரத்துல வந்து இந்த சிறு மற்றும் நடுத்தர வணிகங்களோட பங்கு வந்து ஒரு அளப்பரிய பங்கா காணப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல இவங்களுக்காக நாங்க ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்ற இந்த நிதி உதவி திட்டங்கள் வந்து இலகுவாக இவர்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை நாங்க ஏற்படுத்தி கொடுத்தமா இருந்தா வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து மிக அவசியமான ஒரு விடயமா இருக்குது. மத்திய வங்கியினுடைய ஆளுநர் என்ன குறிப்பிடுகின்றார் என்று சொன்னா, நிறைய வேலை வாய்ப்புகளை இந்த காப்பீட்டு திட்டம் வந்து உதவுது. அதே மாதிரி இந்த காப்பீடு திட்டம் மற்றும் வங்கி திவால் சட்டங்கள் என்பன வந்து இவர்களுக்கு ஏற்ற மாதிரி மேலும் வந்து பல திட்டங்களை உருவாக்குறதுக்கு தாங்க ரெடியா இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிரெடிட் கேரண்டி முறைமையை பயன்படுத்தி இதுல உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிறைய வாய்ப்புகளை வந்து இவங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குமென்னும் சொல்கிறார். அதே மாதிரி இத்தகைய சட்டங்கள் வந்து வங்கிகளோட அபாயத்தையும் குறைக்கின்ற அதே சந்தர்ப்பத்துல கடன் வழங்கும் திறனையும் வந்து வங்கிகளுக்கு அதிகரித்து கொடுத்திருக்கின்றது. இலங்கையினுடைய நிதி சூழல்ல இந்த முயற்சி வந்து ஒரு முதன்முறையான ஒரு முயற்சியாகவும் நேர்முறையான ஒரு முயற்சியின் முதற்கல்லாகவும் காணப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில நோக்குகின்ற போது பொருளாதார வேறு நாடுகளோட நாங்க கொண்டிருக்கின்ற உறவுகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கிற தன்மையின் அடிப்படையில பார்க்கின்ற போதும் அனைத்து தரப்பினர்களிடமிருந்தும் நாங்க இந்த ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம். இந்த ஒத்துழைப்பின் மூலமாத்தான் வந்து எங்கட கட்டாய எங்கட நாட்டின் பொருளாதார சூழலை விளங்கி எங்கட சிறிய மற்றும் நடுத்தர உறவுகளுக்கு, அதாவது தொழில் செய்பவர்களுக்கு வந்து நாங்க இந்த உதவியை கொடுக்கின்ற போது அவர்கள் வந்து வளர்ச்சி அடைவார்கள். இதன் மூலமாக அவங்களோட ஜிடிபியும் வந்து வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். இது போல பொருளாதார தகவல்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா நீங்க எங்களோட இணைந்திருக்கணும். அதற்கான வாய்ப்பு என்னன்னு சொன்னா எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக்னு சொல்லி எல்லா சமூக வலைத்தளங்களையும் வந்து எங்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற நிறைய பொருளாதார தகவலோடு சந்திக்கலாம்.